பெங்களூர் மெயிலில் அன்று கூட்டமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மெயில் புறப்பட வேண்டிய நேரத்துக்கு ஐந்து நிமிஷ நேரம் தாமதித்து புறப்படும் கூட ஜனங்கள் வந்த பாட்டை காணோம். எனவே அந்த வண்டி இனிமேல் வந்தால் ஏற முடியாது என்று எச்சரிப்பதைப் போல நீண்ட ஊதலுடன் கிளம்பி சென்றது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ஜினிலிருந்து இரண்டாவது பெட்டியில் மூன்று பேர் உட்கார்ந்திருந்தோம். சிதம்பரம் பிள்ளை, ஓர் இளைஞர், நான். வண்டி பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷனை தாண்டியதும் என்ன நினைத்து கொண்டதோ பிரமாத வேகத்துடன் ஓட ஆரம்பித்து விட்டது. ஜோலார்பேட்டை தாண்டுகிற வரை நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் மூன்று பேரும் ஸ்திரீகளாக இருந்தால் இப்படி பேசாமல் மௌன விரதம் அனுஷ்டிக்க முடியுமா என்பதை எண்ணி நான் வியந்து கொண்டு இருந்தேன். என் ஆச்சரியத்தை வலுக்க விடாது அந்த இளைஞர் மெதுவாக கனைத்து கொண்டு, சார், கொஞ்சம் மணி என்ன என்று சொல்ல முடியுமா என்று என்னிடம் கேட்டார். நான் எனது கை கடிகாரத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு கடிகாரம் நின்றுவிட்டது என்று அவரிடம் கூறினேன். அப்படியா என்று சொல்லிவிட்டு அந்த இளைஞர் சிதம்பரம் பிள்ளை இருந்த திக்கை நோக்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். சிதம்பரம் பிள்ளை ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு எட்டு நாளைக்கு முன்பு வாங்கின ஒரு தமிழ் தினசரியை படிப்பதில் தீவிரமாக முனைந்திருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் மணி என்ன சொல்ல முடியுமா என்று அவரிடம் கேட்டார் அந்த இளைஞர். பிள்ளை அதற்கு பதில் பேசவே இல்லை. இளைஞருடைய முகத்தை கூட அவர் நிமிர்ந்து பார்க்கவில்லை. அந்த வாலிபர் கழுத்தை ஜன்னலுக்கு வெளியே நீட்டி ரயிலுக்கு வெளியே எதிர்நோக்கி ஓடிக்கொண்டிருந்த இயற்கை காட்சிகளின் வனப்பை ரசிக்க தொடங்கினார். காற்றில் மிதந்து வந்த என்ஜின் கரித்தூள் ஒன்று அவர் கண்ணில் படவே தலையை உள்ளுக்கு இழுத்து கொண்டு மறுபடியும் சிதம்பரம் பிள்ளையை மணி கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளை இந்த தடவையும் பதில் சொல்லாமல் மௌனம் சாதித்தார். வாலிபர் அதற்காக வருத்தப்படவே இல்லை. மறுபடியும் ஜன்னல் பக்கம் திரும்பினார். வாயு வேகத்தில் ரயில் பறந்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சற்று நேரத்தில் இளைஞர் மீண்டும் நகர்ந்து நகர்ந்து பிள்ளையிடம் பக்கத்தில் சென்று, தங்களை தொந்தரவு பண்ணுவதாக நீங்கள் நினைக்கக்கூடாது, மணி என்னவென்று சொல்ல முடியுமா என்று மீண்டும் பிள்ளையிடம் மணி கேட்டார் இளைஞர்.
பிள்ளை இப்போதும் வாயே திறக்கவில்லை. தம்மை பார்த்து ஒருவன் பேசிக் கொண்டிருப்பதாகவே அவர் நினைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கப்படி இளைஞர் ஜன்னல் பக்கம் போய்விட்டார். அதற்கு பிறகு அரை மணி நேரம் எங்கள் பெட்டியில் பேச்சு மூச்சே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வெகு நேரம் கழித்து சிதம்பரம் பிள்ளை தமது மூக்கு கண்ணாடியை கழற்றி கீழே வைத்தார். பத்திரிகையை நாலு மடிப்பாக மடித்து தமது கைப்பைக்குள் வைத்துவிட்டு கையை தட்டி அந்த இளைஞரை அருகில் அழைத்தார். இளைஞர் அருகில் வந்ததும், நீங்கள் என்னை மூன்று தரம் மணி என்னவென்று கேட்டதற்கு நான் பதில் பேசாமல் இருந்து விட்டேன். அதனால் நீங்கள் என்னை ஊமை அல்லது செவிடு என்று நினைத்திருக்கலாம், அல்லது தாஷமற்றவன் என்றும் எண்ணி இருக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. நான் உமக்கு பதில் சொல்லியிருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும் என்பதை நினைத்தே பேசாமல் இருந்து விட்டேன். நீங்கள் கேட்டதும் உடனே நான் பதில் சொல்லியிருந்தால் மேற்கொண்டு பேச்சு கொடுக்க ஆரம்பித்திருப்பீர்கள் என்று ஆரம்பித்தார் பிள்ளை. இல்லையா என்று கேட்டார். ஆமாம் என்றார் அந்த இளைஞர். நான் மூன்று வருஷ காலமாக என்னுடைய பெண் மரகதத்துக்கு பிள்ளை தேடிக் கொண்டிருந்தேன். இப்போது கூட சென்னைக்கு அது விஷயமாக தான் போய் வருகிறேன். ஒரு வாரமாக சுற்றி சுற்றி அலைந்து பார்த்தேன். ஒன்றும் பிரயோஜனப்படவில்லை. இருக்கட்டும், எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ பாய்ந்து விட்டேன் என்று பேச்சை ஆரம்பித்தார். நீங்கள் மேற்கொண்டு பேசினாலும் நானும் பேச வேண்டியிருக்கும். அப்புறம் நானும் உங்களுடைய பூர்வீகத்தை பத்தி நிறைய பேசியிருப்பேன். நீரும் என்னுடைய குடும்ப சம்சா சமாச்சாரங்களையும் தெரிந்து கொள்ள நேரிடும். பிறகு நீங்க எங்க போறீங்க என்று நான் கேட்பேன். நீர் பெங்களூர் போகிறேன் என்று பதில் சொல்லுவீர். உடனே நான், என் வீடு ஸ்டேஷன் ரோட்லேயே தான் இருக்கிறது, நீங்க ரயிலை விட்டு இறங்கியதும் ஒருவேளை என் வீட்டில் தங்கி போக வேண்டும் என்று சொல்வேன். அதற்குள் நமக்குள் அவ்வளவு சிநேகிதம் ஏற்பட்டுவிடும் இல்லையா? நீர் என்ன பதில் சொல்லுவீர்? ஆஹா, பேஷாய் வருகிறேன் என்றுதானே சொல்லுவீர். பிறகு உம்மை என் வீட்டுக்கு அழைத்து போவேன். சாப்பாடு எல்லாம் ஆனதும் நான் என் வீட்டு ரேடியோ பெட்டியை திருப்பி வைப்பேன். உடனே என்னிடம், நீங்கள் சங்கீதத்தில் உங்களுக்கு ஆசை போலிருக்கிறது என்று சொல்லுவீர். நான், ஆமாம், என் பெண் மரகதத்துக்கு கூட பாட்டு சொல்லி வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, மரகதம், அம்மா மரகதம், இங்க வந்து ஒரு பாட்டு பாடு என்று என் பெண்ணை கூப்பிட்டு பாடச் சொல்லுவேன். அவள் வந்து பாடுவாள். நீர் பேஸ் போடுவீர். உடனே நான் என் பெண் மரகதத்தின் கல்யாண விஷயமாக பேச ஆரம்பிப்பேன்.
என்று பேச்சு கொடுத்து கொண்டே இருந்தார். அதெல்லாம் ஒரு விதமாய் முடிந்ததும் மரகதத்தை மணக்கும்படி உம்மையே கேட்கலாமா என்று எனக்கு தோன்றிவிடும். மரகதம் செல்லமாய் வளர்ந்தவள். அவளுக்கு கஷ்டம் என்பதே தெரியாது. பணத்திலேயே பிறந்து பணத்திலேயே வளர்ந்தவள் என்று நான் சொன்னால் நீர் கோபித்துக் கொள்ளக்கூடாது. என் மரகதத்தை கை கடிகாரம் கூட இல்லாத உமக்கு கொடுக்க எனக்கு இஷ்டமில்லை. ஆகையால் தான் நான் முதலிலேயே முன்ஜாக்கிரதையாக பேச்சு கொடுக்காமல் இருந்து விட்டேன். என்ன, நான் சொன்னதெல்லாம் புரிந்ததா என்று அந்த பிள்ளை முடித்தார். அந்த இளைஞரும் புன்சிரிப்புடன் புரிந்தது புரிந்தது என்று சொன்னார். அதற்குள் ரயில் பவுரிங்பேட்டை தாண்டி பெங்களூர் கண்டோன்மெண்ட் அடைந்தது. சிதம்பரம் பிள்ளை ரயிலை விட்டு இறங்கி வெளியே போனார். அந்த இளைஞரும் நானும் மட்டும் வண்டியில் இருந்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும். இளைஞர் என்னை பார்த்து, சார், இவ்வளவு நேரம் மூட்டை அளந்து விட்டு போனாரே, அவருக்கு வாஸ்தவத்திலேயே பெண் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று என்னிடம் கேட்டார் அவர். நான் ஏதோ பதில் சொல்ல வாயெடுத்தேன். ஆனால் அதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. சிதம்பரம் பிள்ளையே திரும்பி வந்து வண்டிக்குள் தலையை நீட்டினார். என்னை பார்த்து இளைஞர் கேள்வி அவர் காதில் விழுந்திருக்க வேண்டும் என்றுதான் எனக்கு தோன்றியது. எனக்கு பெண் இருக்கிறாள் ஐயா, நிஜமாக இருக்கிறாள். ஆனால் கடியாரம்தான் கிடையாது என்று சொல்லிவிட்டு போனார் அவர் என்றான்.